வணக்கம். கந்த சஷ்டி விரதம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். 48 நாள் விரதம் இருக்கக்கூடிய கந்த சஷ்டி விரதம் நாளையிலேருந்து ஆரம்பிக்கிறது. ஸோ முருகப்பெருமாளுக்கு அதிகபட்சமாக இருக்கக்கூடிய விரதம் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மகா கந்த சஷ்டி விரதம் தான். இது வந்து தீபாவளியை ஒட்டி வரக்கூடிய ஒரு சஷ்டி விரதம். ஒரு விஷயம் மனசில் நினச்சிட்டு இருக்கோம், நடக்கணும், இந்த காரியம் எனக்கு நடந்து ஆகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா இந்த 48 நாள் விரத முறை ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நினச்ச காரியம் நடக்கும். ஏன்னா வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் விரதம் கிடையாது. இப்போ மாதத்தில் வர சஷ்டிலாம் ஒரு நாள் இருப்போம், ரெண்டு நாள் இருப்போம். இந்த மாதிரி இது 48 நாளும் முருகரை வந்து நினச்சி பாராயணம், முருகரை பாராயணம், மந்திரத்தை பாராயணம் பண்ணிட்டு நம்ம வந்து நம்ம நினச்ச காரியம் நடக்கணும் அப்படின்றத வந்து இருக்கிறதுனால அந்த என்ன சொல்கிறது, அந்த அந்த ஒரு பக்தி, முருகர் மேலே இருக்கிற பக்தி, அவர் வந்து நமக்கு கண்டிப்பாக நமக்கு அந்த விஷயத்தை நடத்தி கொடுப்பாரு. முருகருக்கு உகந்த சஷ்டி விரதம் அப்படின்னு பார்த்தோன்னா வளர்ப்பிறை சஷ்டி இருக்குது, தேய்பிறை சஷ்டி கூட இருக்குது. இதெல்லாம் மாதம் மாதம் வரும் இல்லையா? ஸோ சஷ்டி ரெண்டுமே நல்லது தான். வளர்ப்பிறை சஷ்டி எப்போ இருக்கலாம் அப்படின்னா, இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன், எனக்கு பிஸ்னஸ் வந்து <clears throat> நல்லா ஓஹோன்னு போகணும், வளரணும் அப்படின்னா நான் வளர்ப்பிறை சஷ்டியில் விரதம் இருக்கலாம். தேய்பிறை சஷ்டி இருக்குது. தேய்பிறை சஷ்டியில் எப்போ விரதம் இருக்கணும் அப்படின்னா, எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது வாழ்க்கையில், எனக்கு பிரச்சனை தீரவே மாட்டேங்குது, நான் நினச்சது எதுவுமே எனக்கு நடக்கலை, என் பிரச்சனையெல்லாம் என்னை விட்டு போகணும், எனக்கு இருக்கிற வியாதி என்னை விட்டு போகணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்னை விட்டு தேஞ்சு போகணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா அப்போ தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருக்கலாம். ஓகே, இப்போ வந்து இந்த 48 நாள் விரதம் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா முதல்ல காலாங்கத்தால் 48வது நாள் நாளைக்கு நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ நாளைக்கு ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா, காத்தால் எழுந்து குளிச்சுட்டு நேராக முருகர் கோயிலுக்கு போயிட்டு எதுக்கு இந்த விரதத்தை நீங்கள் கடைப்பிடிக்க போகிறீங்க, என்ன காரணத்துக்காக இந்த விரதம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்த முருகர்கிட்ட சொல்லிட்டு இந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும். சப்போஸ் எனக்கு பக்கத்தில் முருகர் கோவில் எதுவுமே இல்லை, என்னால் கோயிலுக்கு போக முடியலை அப்படின்னாலும் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நீங்கள் வீட்டில் வந்து முருகர் படம் வச்சுட்டு இருந்தால் போதும். கார்த்தால எழுந்து முருகருக்கு விளக்கேற்றிட்டு முருகர்கிட்ட நீங்கள் எதுக்காக இந்த விரதம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்த முருகர்கிட்ட சொல்லிட்டு இந்த விரதத்தை இந்த 48 நாள் நம்ம ஆரம்பிக்கலாம். இந்த 48 நாள் விரதம் அப்படிங்கிறது ரொம்ப கடுமையான விரதம். ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, தொடர்ந்து 48 நாள் நம்ம இருக்க போகிறோம் இல்லையா? ஸோ என்ன படிக்கலாம் முருகருக்கு? இந்த 48 நாள் விரதம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு, முருகர்கிட்ட சொல்லியாச்சு, நம்ம வந்து என்ன படிக்கலாம் முருகருக்கு அப்படின்னு பார்த்தா நிறைய இருக்குது முருகருக்கு வந்து படிக்கிறதுக்கு. கஷ்டம் தீரணும், வாழ்க்கையில் வந்து மாற்றம் உண்டாகணும், நல்லது நடக்கணும் அப்படின்னா கந்த சஷ்டி படிக்கலாம், கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். எனக்கு வந்து கடுமையான நோய்கள் இருக்குது, என் நோய் தீரணும் அப்படின்னா சண்முக கவசம் படிக்கலாம். இல்லை எனக்கு வந்து சொந்த வீடு வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை, அந்த ஆசை நிறைவேறவே இல்லை அப்படின்னா திருப்புகழ் படிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எது நல்லா தெரியுமோ, எது நல்லா வர்றதோ அதை முருகருக்கு நீங்கள் சொல்லலாம். இதுதான் அதுதான் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, இல்லவே இல்லை. ஸோ முருகருக்கு என்ன பண்ணலாம், காலங்கத்தால் எழுந்து டெய்லி முருகருக்கு விளக்கேற்றிட்டு நெய்வேத்தியம் நம்மளால் ஆனது நம்ம பண்ணலாம். நம்மளால் முடிஞ்சது ஒரு பாயசம் பண்ணி வைக்கலாம், இல்லை சக்கரை பொங்கல் பண்ணி வைக்கலாம், இல்லை பாலில் தேன் கலந்து வைக்கலாம், இல்லை பாலில் சக்கரை கலந்து வைக்கலாம். ஸோ ஏதாவது ஒன்று முருகருக்கு காலங்கத்தால் எழுந்து நம்ம நெய்வேத்தியம் வச்சுட்டு முருகருக்கு விளக்கேற்றிட்டு கந்த சஷ்டி கவசமோ இல்லை நமக்கு என்ன நல்லா வருமோ அந்த படிக்கத்தை நல்லா படிச்சுட்டு முருகருக்கு நம்ம 48 நாள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். ஏதாவது ஒரு பொழுது சாப்பிடாம இருக்கலாம். ஒன்று கார்த்தால சாப்பிடாம இருக்கலாம், டிஃபனை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணலாம். அப்படி இல்லை நைட்டு எனக்கு சாப்பிட வேண்டாம் அப்படின்னா நைட்டு சாப்பிடாம பாலும் பழமும் சாப்பிட்டுட்டு நம்ம இருக்கலாம். இல்லை எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால் வந்து சாப்பிடாம இருக்கவே முடியாது 48 நாள் அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. 3 வேளையும் நீங்கள் யூஸ்வலாக சாப்பிட்றத சாப்பிடுங்க. ஆனால் நான்வெஜ் எடுத்துக்காமல் வெஜ் மட்டும் சாப்பிடுங்க. நான்வெஜ் சாப்பிடாம வெஜிடேரியன் ஐட்டம்ஸ் மட்டும் சாப்பிடுங்க. முருகருக்கு இல்லை என்னால் விரதம் இருக்க முடியும், ஆனால் வந்து ஒன்றுமே சாப்பிடாம இருக்க முடியாதுன்னா முருகருக்கு என்ன நெய்வேத்தியம் பண்ணுறோமோ அந்த நெய்வேத்தியத்துக்கு பண்ணுறதை எடுத்து சாப்பிட்டு நம்ம இந்த 48 நாள் இருக்கலாம். அவ்வளோதான். 48 நாள் அப்படிங்கிறதே ஒரு கடுமையான விரதம் தான் இல்லையா? ஸோ இந்த 48 நாளுமே முருகரை வந்து சதா நம்ம நினச்சிட்டே இருக்கணுமா, சதா ஜபம் பண்ணிகிட்டே இருக்கணும். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவன். நம்மளோட ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ் நம்ம பண்ணலாம். நம்ம வந்து ஆஃபீஸ்க்கு போகலாம், ஏன் கோவிலுக்கு போகிறோன்னா கோவிலுக்கு போகலாம், இல்லை வேறு பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளை சேவிக்க போகிறோன்னா பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் என்ன பண்ணாலும் மனசுக்குள்ளே ஓம் சரவணபவன் ஜபம் வந்து பண்ணிகிட்டே தான் இருக்கணும், சொல்லிகிட்டே தான் இருக்கணும். முருகரோட நினைப்பு மட்டும்தான் நமக்கு அந்த 48 நாளும் இருக்கணும். அப்போ தான் நம்ம நினச்சது கண்டிப்பாக நிறைவேறும் இல்லையா? ஒரு குழந்தை வந்து அப்பா கிட்ட எனக்கு சாக்லேட் வேணும், சாக்லேட் வேணும், சாக்லேட் வேணும், பிஸ்கெட் வேணும், பிஸ்கெட் வேணும்னு அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 4 நாள் அப்பா இல்லை இல்லை உடம்புக்கு ஒத்துக்காதுன்னு வாங்கி தர மாட்டார். ஆனால் 5வது நாள் அந்த குழந்தை 4 நாளாக தொடர்ந்து கேட்குறதே அப்படின்னு சொல்லிட்டு மனசிறங்கி வாங்கிட்டு வந்து சாக்லேட்டை கொடுத்துட்றாருல. அப்பாக்கே இப்படி இருக்கும்போது அப்படின்னா முருகரை நம்ம கேட்கணுமா இல்லையா? தகப்பன் சுவாமியாச்சே முருகர், எல்லாருக்கும் தகப்பன் சுவாமி இல்லையா? அவர்கிட்ட நம்ம 48 நாள் நம்ம கேட்குறோம் அவரை நினச்சி அப்படின்னா அவர் எப்படி மனம் இறங்காமல் இருப்பார், எப்படி நமக்கு செய்யாமல் இருப்பார்? 48 நாள் அப்படிங்கிறது ஒரு மண்டலம் இல்லையா? வைராகியமாக நிறைய தடைகள் வரும். ஏன்னா ஒரு நாள் 2 நாள் விரதம் இல்லை இது. ஸோ வைராகியமாக மனசில் நினச்சது நடக்கணும்னா எந்த தடைகள் வந்தாலும் அந்த தடைகளெல்லாம் நீக்கிட்டு கண்டிப்பாக ஆரம்பித்து அந்த 48 நாள் நம்ம முடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கண்கண்ட தெய்வமாக இருக்கிற முருகர் வந்து நமக்கு வந்து கண்ணு முன்னாடி காட்சி அளித்து நமக்கு வந்து நம்மளோட கோரிக்கையை நிறைவேற்றுவார். ஸோ நம்பிக்கையோடு இந்த விரதத்தை இருந்தால் முருகர் வந்து கண்டிப்பாக நம்ம கேட்டதை கொடுப்பார் அப்படிங்கிறது எந்த அச்சமும் இல்லவே இல்லை. அதனால் ஓம் சரவணபவ கண்டிப்பாக இந்த இதை வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நினச்ச காரியம் இனிதே நடக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு என் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you so much for வாட்சிங்.